பாலமேட்டில் முதல் காளை தேவேந்தர் காளை என்று அறிவிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வழக்கு தொடுத்தார்கள். அது சாதிய வன்மம் அல்ல.
ஜல்லிக்கட்டுகளில் சாதி பெயர் இனி குறிப்பிடப்படாது என்றும் காளையின் பெயர் மட்டுமே ஊர் மட்டுமே குறிப்பிடப்படும் என்றும் அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார்.
கடைப்பிடிக்கிறது மாதிரி பேர் ஊர் மட்டும்தான் சொல்லுவாங்க. கோயில் மாடுனா கோயில் மாடு மட்டும் பேர் சொல்லுவாங்க.
ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் தேவேந்திரர்கள் உரிமைக்காக போராடிய போது தேவேந்திரர்கள் பேர் தாங்கிய போர்டுகள், பிளக்ஸ் கொடிகள் இருக்கக்கூடாது என்று வழக்கு தொடுத்தவர்கள் சாதிய வன்மம் பிடித்தவர்கள் அல்ல. எங்களின் சமூக வரலாற்று மேம்படுத்துவதற்காக மீண்டெழும் பாண்டியர் வரலாற்று புத்தகம் வெளியிட்ட போது அதை தடை செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடுத்தவர்கள் சாதிய வன்மம் பிடித்தவர்கள் அல்ல.
செந்தில் மள்ளர் எழுதிய மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற புத்தகம் மோதலை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழக அரசு அந்த நூலுக்கு தடை விதித்தது. அதேபோல் அவர் எழுதிய வேந்தர் குலத்தின் இருப்பிடம் எது என்ற புத்தகத்திற்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தடை விதிக்கப்பட்டது.
பள்ளர்கள்தான் பாண்டியர்கள் என்று சீமான் பேசிய போது சீமானுக்கு கண்டன குரல் எழுப்பி பசும்பொன் நுழையக்கூடாது என்று கூறியவர்கள் சாதிய வன்மம் பிடித்தவர்கள் அல்ல.
நீ என்ன சும்மா மீசை முறுக்கி சாதி பெருமை பேசிட்டு இருந்தா செருப்பு கழட்டி வச்சு, புரியுதா? படிக்கணும். என்ன பள்ளர் தான் பாண்டியர் இருந்தா வேற என்ன பாண்டியர்? டேய், வரலாற படிக்கடா.
சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனார் அவர்களை வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு எல்லாம் அரசு விழா என்று கூறி அவரை இழிவுபடுத்திய போது அவர்கள் சாதி வன்மம் பிடித்தவர்கள் அல்ல.
வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் ஒன் பார்ட்டி போர். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கொலை நடந்தா அதுல ஒன் பார்ட்டி போர். அப்ப மன்னர்களுக்கும் அது என்னது அந்த வெட்டுப்பட்டு இறந்தவங்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் சொல்லுங்க.
சமூக நீதி போராளி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அரசு மணிமண்டபம் அறிவித்த போது அதை தடை செய்ய வேண்டும் என்று செயல்பட்டவர்கள் சாதி வன்மம் இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் முத்துராமலிங்கம் என்ற ஒருவரை உண்மைக்கு புறம்பாக தவறுதலாக பரப்புகின்றனர் என்று சுட்டிக்காட்டி ஆதாரம் இருந்தால் காட்டுங்கள், அதை நாங்கள் நல்லதுக்கு என்றால் ஏற்றுக்கொள்கிறோம் என்று செந்தில் மள்ளர் கூறும்போது எங்கள் ஐயாவை தவறாக பேசிவிட்டார் என்று இத்தனை வழக்குகள் தொடுக்கும் நபர்கள் செந்தில் மள்ளர் கேட்டதற்கு ஆதாரப்பூர்வமாக ஆவணங்களை பொதுவெளியில் வெளியிட முடியுமா? யார் சாதிய வண்ணம் கொண்டவர்கள்? தென் மாவட்டத்தின் இத்தனை கொலைகள் நடைபெறுகிற போது அப்பொழுதெல்லாம் தமிழ் தேசியவாதிகள் வாயை மூடிக்கொண்டிருந்துவிட்டு இப்போது இதற்கு எதிர்வினை ஆற்றும் போது மட்டும் நடுநிலைவாதிகள் போல செயல்படுவது நியாயமா? இதுதான் தமிழ் தேசியமா? எத்தனை நாளைக்கு தான் நாங்களும் தமிழர் குடிகள் ஒற்றுமை என்றே பேசிக் கொண்டிருப்பது? ஒரு குறிப்பிட்ட சாதியில் ஒரு சில சில்லறைகள் இருக்கும் வரை அதற்கு தமிழ் தேசியம் சாத்தியமல்ல. இது வெளிப்படையான உண்மை. ஒன்று, தமிழர் குடிகள் நியாயத்தின் பக்கம் நில்லுங்கள், அல்லது எங்களை விட்டு விலகி நில்லுங்கள். நாங்கள் இனியும் அடிமை என்ற பட்டத்துடன் இருக்க விரும்பவில்லை. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் அந்த கட்சியில் உள்ள சாட்டை துரைமுருகனின் அழுத்தத்தால் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது எதை காட்டுகிறது என்றால், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில சசிகலா எப்படி ஜெயலலிதா பின்புலத்திலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பல தீங்குகளை விளைவித்தாரோ அதை போன்று இன்று நாம் தமிழர் கட்சி சீமான் பின்புலத்தில் சாட்டை துரைமுருகன் அழுத்தத்தின் பேரில் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள்.
சாட்டை துரைமுருகன் என்ற ஒரு சாதி வன்மம் நிறைந்த ஒருவனால் எப்படி தமிழ் தேசியத்தை உருவாக்க முடியும்? நாம் தமிழர் கட்சியிலே இதுபோல் சாதி சாக்கடைகள் இருக்கும் வரைக்கும் தமிழ் தேசியம் கனவாக தான் இருக்கும். ஜெயலலிதாவிற்கு எப்படி சசிகலா அவர்கள் இருந்தார்களோ அதே போல் சீமான் அவர்களுக்கு துரைமுருகன். தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் விழித்துக்கொள். தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளரின் தொடர் படுகொலைக்கு கண்டனம் தெரிவிக்காத சீமான் தேவேந்திர குல வேளாளர்களின் தெய்வமாக சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனாரை வணங்கி வரும் இரண்டு கோடி தேவேந்திர குல வேளாளர் மக்களின் மனதை புண்படுத்தும் விதமாக அவரை கொச்சைப்படுத்தி அருவருக்கத்தக்கதான பேச்சுகளை பேசிய சமூக விரோத கும்பலுக்கு இதுவரை கண்டன அறிக்கை தெரிவிக்காத சீமான் சராசரி அரசியல்வாதியாகவே மாறிவிட்டார் என்பதை இங்கு காண முடிகிறது. திராவிட கட்சிகளுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? தமிழ் தேசியம் போர்வையில் நாம் தமிழர் கட்சியில் சாதிய மேலாதிக்கத்திற்கு துணை போகும் நாம் தமிழர் கட்சியை ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் வன்மையாக கண்டிக்கிறோம்.